வணக்கம். அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள செட்டிக்குளம் சாலையில் 8 மாதங்களாக நீளும் குடியிருப்பு பிரச்சனை மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது. நெடுஞ்சாலை விரிவாக்க பணிக்காக இந்த பகுதி அரசு மூலம் கைப்பற்றப்பட்டது. அந்த நேரத்தில் 18 குடும்பங்கள் அங்கு வசித்திருந்தனர். 8 மாதங்களுக்கு முன்பு இந்த திட்டத்தின் பெயரில் அதிகாரிகள் JCB இயந்திரங்களை பயன்படுத்தி அங்கு இருந்த குடிசைகளை இடிக்க பலரின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அரசு இடமாற்றம் வழங்கியது, எனினும் அதில் குறைபாடு உள்ளது கவலைக்கிடமே. 18 குடும்பங்களில் 5 குடும்பத்திற்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் அவர்களின் பழைய வாழ்க்கை முறைக்கு முற்றிலும் புறம்பாக. பலர் விருப்பமில்லாமல் வெளியேறிய நிலையில் இந்த 5 குடும்பங்கள் மட்டுமே தார்பாயின் மூடல் குடிசைகளில் வசிப்பது கவலைக்கிடமே. போராட்டங்களையும் தங்குவதற்கான இடத்தையும் கேட்டு பலமுறை அரசுக்கு மனு கொடுத்திருந்தும் பிரச்சனை தீர்ந்தபாடில்லை. ஒருவர் மற்றவரை சுட்டி காட்டுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு தீவிரமான மழையால் தார்பாயின் மூடல்களில் வசித்தவர்களின் நிலை படுமோசமானது. உதவிக்கு அழைத்தும் யாரும் வரவில்லை. ஓட்டிற்கு வருவார்களோ? கனமழையால் சேதமடைந்த பெரிய மரம் குடிசையின் மீது விழுந்ததில் பெண் முதியவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வளவு நடந்தும் அரசிடமிருந்து அதிகாரப்பூர்வமாக பதில் ஏதுமில்லை. மக்களின் நலனில் அக்கறையும் மனிதாபிமானமும் இல்லை என மக்கள் விரக்தி அடைந்துள்ளனர். அரசின் முழுமையான அலட்சியம், நிர்வாகத்தின் பொறுப்பிழப்பு, மக்களின் நலனுக்கு செயல்படாது வணிக நலன்களையே முன்னிறுத்துகிறது இந்த அரசு என்ற குற்றச்சாட்டுகள் மக்களின் மத்தியில் அதிகரித்துள்ளது.
வணக்கம் உறவுகளே. காலையில் புளியா மரம் சாய்வது போல் இருக்கிறது என்று நமதுடைய அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சுரேஷ் ஐயா அவருக்கு ஃபோன் செய்தேன். அவர் கமிஷனருக்கு ஃபோன் அடிங்க என்று சொன்னார். கமிஷனருக்கு ஃபோன் அடித்தேன், ஃபோன் எடுக்கவில்லை. மரம் சாய்கிறது போல் இருக்கிறது, எங்களுக்கு மேலே கொஞ்சம் இடத்த சுத்தம் பண்ணி கொடுங்க, நான் எல்லா ஜாமான் எடுத்துன்னு உள்ளே மேலே வந்துடுறோம், நாங்கள் உள்ளே வந்துடுறோம், ஏதாவது உயிர் விபத்து ஏற்பட்டால் நீங்கள் தான் காரணம்னு சொன்னேன். அவர் அலட்சிய போக்கால் இன்று வந்து அந்த புளியா மரம் வீழ்ந்து எங்கள் அம்மா வந்து தலையில் அடிபட்டு இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கிறோம். மக்களே, நீங்களே வந்து பாருங்கள் இங்கே நடக்கிற அநியாயத்தை. சொல்லும் போது அந்த புளியா மரத்தை வேற நோண்டவனும் சுரேஷ் ஜெய் தான், ரமேஷ் அவர்கள் தான். இன்றைக்கி எங்கள் குடும்ப நடுத்தெருவில் நிற்கிறதுக்கு அந்த சுரேஷ் தான் காரணம். மக்களே, இந்த வீடியோவை அனைவரும் பதிவு செய்யுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்காக என்று கைப்பற்றப்பட்ட இந்த நிலப்பகுதி உண்மையிலேயே சாலை விரிவாக்கத்திற்கு தானா அல்லது மதுக்கடை பயன்பாட்டிற்காகவா என்ற சந்தேகம் மக்களிடம் நிலவுகிறது. இதற்கு காரணம், நிலத்தை கைப்பற்றியதிலிருந்து எந்த முன்னேற்றமோ அபிவிருத்தியோ நடைபெறாமல் இருப்பது சந்தேகத்தை வலியுறுத்துகிறது.
தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் மக்களின் பிரதிநிதியாகிய அரசு தங்கள் பதவியை பாதுகாக்கும் முயற்சியில் இருப்பதால் இப்பிரச்சனைகள் தெரியவில்லையா? மாநில மக்களின் பாதுகாப்பு, அடிப்படை வசதிகள் போன்ற அவசர பிரச்சனைகள் முற்றிலும் புறக்கணிக்கப்படுகிறதா என்று மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஆயினும் வருந்த வேண்டிய விடயம் என்னவென்றால், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் செய்வோம் என்ற விளம்பர பதாகைகளும் சொற்களும் மூலைக்கு மூலை ஒலிப்பதுதான். தரையில் எந்த செயலும் இல்லை, திரையில் மிளிருது. அரியாங்குப்பத்தில் நிகழ்ந்த இந்த சம்பவம் நிர்வாகத்தில் செயலற்ற தன்மையையும் மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பையும் சிதைத்தது மிக வேதனையை வெளிப்படுத்தியதின் உச்சக்கட்ட உதாரணம். நன்றி.